Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, RTE admission சம்பந்தமான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் RTE admission ஆனது ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் ஓப்பன் செஞ்சிருவாங்க. ஆனால் கரண்ட் இயர்ல பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஓப்பன் பண்ணல. அக்டோபர் 6 முதல் RTE admission சம்பந்தமா LKG, UKG மற்றும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும், இந்த ஆண்டு RTE இல்லாமல் யாரெல்லாம் அட்மிஷன் ஆகியிருக்காங்களோ அவங்க இப்போ அப்ளை பண்ணணும். யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ இதுவரையும் கட்டியிருக்கிற பேமெண்ட், அதாவது உங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அனைவரும் எதிர்பார்த்த RTE admission ஆனது ஆன்லைன் மூலம் ஓப்பன் ஆகவில்லை. அதற்கு மாறாக கல்வித்துறை இயக்கம் மூலியமாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிற தகவல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழுமையான வீடியோ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்கலாம். ரைட் டு எஜுகேஷன் சொல்லக்கூடிய RTEல தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீடு நீங்கள் அட்மிஷன் செய்யலாம். கரண்ட் இயர் 2025ல் நீங்கள் குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக எந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்களோ அதே ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் HM contact பண்ணணும். போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்ன கேட்டகரியில் அட்மிஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீக்கர் செக்ஷன், அதாவது உங்களுடைய வருமானம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டு அதை எடுத்து போய் நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணலாம். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணலாம். டிஸ்அட்வான்டேஜ் குரூப்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். டிஸ்அட்வான்டேஜ் ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்லிட்டு தேர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது HIV பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுடைய குழந்தைகள், அல்லது திருநங்கைகள் ஆக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள், துப்புரவு தொழிலாளர் குழந்தைகள் எல்லாமே இந்த கேட்டகரி மூலமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் அதுக்கான சான்றிதழ் கண்டிப்பாக நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அட்மிஷன் சம்பந்தமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோ, அவங்களுடைய birth certificate, Aadhaar card, ration card, income certificate, community certificate, disadvantage குரூப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ் நீங்கள் இணைச்சிட்டாலே போதுமானது. இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூலில் HM செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய குழந்தைகள் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் என்ன ஃபீஸ் கட்டியிருக்கீங்களோ ஸோ இந்த வருஷத்தில் அந்த அமௌண்ட்டை வந்து 10 டேஸில் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுக்குறதா கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கு RTE admission சம்மந்தமாக டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுதுன்னா கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சைடு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.